வேத்தியல், பொதுவியல் என்று இரு பிரிவுகள் நம்மிடத்தில் இருக்கிறது. அதாவது நம்ம பல பேரில் பிரிக்கிறாங்க. இந்திய மக்கள் நாடக மன்றத்தின் மிக முக்கியமான பங்களிப்பு இந்த இரண்டு விதமான இசை பாணிகளை இடைவெளியை மூடி மறைத்தது தான். அதனுடைய மிக வலுவான சாரம், செழுமையான ஒரு சாரம் தான் எம்பிஎஸ். அவருடைய மிக முக்கியமான பாட்டு நீங்கள் நாங்கள் இங்கே டிஸ்பிளே பண்ணுறதா இருந்தோம். புது வெள்ளத்தில் ஒரு படம், நம்ம எல்லாம் ஃபியூஷன் சொல்கிறோம்ல, under the mango tree on the banks of Kaveri, மல்லிகை பூ, இப்படி ஒரு பாட்டு, ரொம்ப பிரமாதமான பாட்டு. இப்போ இந்த ஜெனரேஷன், இந்த தலைமுறைக்கெல்லாம் தெரியாது. அதை நாங்கள் இங்கே வந்து ஸ்க்ரீன் பண்ணலாம்னு நினச்சோம், இயலாமல் போயிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறோம். இருந்தாலும் நாங்கள் அதை சர்க்குலேட் பண்ணுவோம். அது காப்பிரைட்லாம் இல்லை, அதை வேறு மாதிரி ஃபார்மெட்டில் சர்க்குலேட் பண்ணுறது சிரமம். இருந்தாலும் இப்பொழுது இக்பால்.
அனைவருக்கும் வணக்கம். அழைப்பிதழிலே இருக்கின்ற பெயர்கள் அனைத்தையும் நான் சொன்னால் 5 நிமிடத்தில் 1 நிமிடம் போய்விடும் என்பதால் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எம்பிஎஸ் அவர்களை பற்றி நான் இங்கே பேசவில்லை. தீனா பேசினாரா, சாஜி பேசினாரா, அதை தவிர நான் வேற என்ன பேச போகிறேன். உங்களைப் போலவே நானும் எம்ஒய்சியினுடைய கோயர் கேட்பதற்காகத்தான் நான் வந்தேன். ஒரே ஒரு இரண்டு விஷயங்களை மட்டும் நான் இங்கே சொல்லிவிட்டு அமரப்போகிறேன். முதல்ல நான் மறந்துடக்கூடாது, மரியாதைக்குரிய டிஆர் சார் அவர்களுக்கும் எம்பிஎஸ் அவர்களுடைய சகோதரி ஜெயந்தி ரமேஷ் அவர்களுக்கும் நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த நூலினுடைய முக்கியமான அம்சமாக இந்த நூல் இவ்வளவு அழகாகவும் கச்சிதமாகவும் இருக்கிறது. இப்போ பேராசிரியர் பேசுகிறாங்களே, ஏகப்பட்ட தரவுகள் இருக்குது அப்படின்னு, அதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தவர்கள் என்பதால் ஜெயந்தி மேடம் அவர்களுக்கும் டிஆர் சார் அவர்களுக்கும் எனது பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் இங்கே மரியாதைக்குரிய கவிஞர் சுகுமாரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், பேராசிரியர்கள் வந்திருக்கிறார்கள், மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் இந்த அரங்கத்தில் நிரம்பி இருக்கிறார்கள். ஜெயா டிவியில் என்னோடு பாட்டு பாடுங்கள்னு ஒரு நிகழ்ச்சி நடந்தது, பார்த்துருப்பீங்க எல்லாரும். எஸ்பி பாலசுப்ரமணியன் தான் அதில் ஜூரியோ நடுவரோ ஏதோ ஒன்று வச்சுக்குவோமே, கீரோட்டர் மாடரேட்டர் ஏதோ ஒன்று. அதில் ஒரு நிகழ்ச்சியில் அவர் ஒன்று சொன்னார்.
தீனா அங்கே பேசும்போது கண் கலங்கிட்டார், நான் பார்த்தேன். எஸ்பி பாலசுப்ரமணியம் எப்பவுமே வெளிப்படையாக பேசக்கூடியவர். அன்னைக்கு அவர் சொன்னது எனக்கு இப்போவும் ஞாபகம் இருக்குது. அந்த என்னோடு பாட்டு பாடுங்கள் நிகழ்ச்சி யூடியூப்பில் ஏதாவது பதிவு இருந்ததுன்னா பாருங்கள். நாங்கள், அதாவது நாங்கன்னா திரைப்பட தொழிலாளர்கள், இசையமைப்பாளர்கள் அல்லது பாடகர்கள், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. நாங்கள் ஒவ்வொரு நாள் இரவும் கண் தூங்கும் போது நாளை காலையில் நாங்கள் நிம்மதியாக கண் விழிப்போம் என்று தூங்க போகிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் எம்பிஎஸ் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்லை, நாங்கள் இன்னைக்கு திரைக்கலைஞர்கள் கஞ்சி குடிக்கிறோம் நிம்மதியாக, எங்களுக்கு ஊதியம் வரும் என்று உறுதி செய்த மாபெரும் கலைஞன் எங்களது தந்தை போன்ற எம்பிஎஸ் அப்படின்னு எஸ்பி பாலசுப்ரமணியம் பதிவு பண்ணார். விஎஸ் நரசிம்மன், இன்னைக்கு தீனா சார் இருக்காரா போயிட்டாருன்னு தெரில. நீங்கள் சினி மியூசிஷியன்ஸ் யூனியனுடைய வெப்சைட்டை எடுத்து பாருங்கள். அதில் உறுப்பினர்கள் நிறைய பேருடைய பட்டியல் இருக்கும். அதில் உறுப்பினர் எண் 2 விஎஸ் நரசிம்மன் அவர்கள். அப்போ 1 யாராக இருக்கும்? அவ்வளோதான். அவர் வருத்தப்பட்டு ஒரு விஷயத்தை விஎஸ் நரசிம்மன் பதிவு செய்திருக்கிறார். நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, ஏன்னா இது ஒரு நல்ல நிகழ்ச்சி இல்லையா? எம்பிஎஸ்ஐ பற்றி அறிந்தவர்கள், எம்பிஎஸ் உடன் பணியாற்றியவர்கள், எம்பிஎஸ்ஆல் வாழ்க்கையை பெற்றவர்கள், எம்பிஎஸ்னுடைய பாடல்களில் திரைப்படங்களில் இசையமைத்தவர் கூட அவரை பற்றி பேசுவதை தவிர்க்கிறார்கள் என்று சொன்னவர் வேற யாரும் இல்லை, விஎஸ் நரசிம்மன். இந்த பின்னால் டிஆர் சார் கரெக்டுன்னு சொல்லிட்டார், போனஃபைட் சர்டிஃபிகேட். எதுக்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நன்றி மறப்பது நன்றன்று, அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. அவருடன் இசை, நான் பேரெல்லாம் அங்கே சொல்லக்கூடாது, அது நீங்களே புரிந்து கொள்வீர்கள். கலைஞனுடைய அல்லது ஒரு கலை இலக்கிய பண்பாட்டு அமைப்பினுடைய வேலை என்ன? இங்கே இப்போ பேசும்போது சொல்லிட்டு போனாங்க இல்லையா, சிலி நாட்டு மாபெரும் கவிஞன் பாப்லோ நெருடா ஸ்பெயினில் போய் தூதுவராக அமர்றார். தூதுவர் நமக்கெல்லாம் நல்லா தெரியும், ஒரு நாட்டின் தூதுவர் இன்னொரு நாட்டினுடைய அரசியல் விவகாரங்களில் தலையிடக்கூடாது. அங்கே சிலியில் வந்து மக்கள் புரட்சி நடக்குது. ஜெனரல் பிரான்சிஸ்கோ பிராங்கோனுடைய நேஷனலிஸ்ட் பார்ட்டியை மக்கள் நிராகரித்து தெருக்களில் போராடுகிறார்கள். ரிப்பப்ளிக்கன் இயக்கத்துக்கு மக்கள் பெரும் ஆதரவு அளிக்கிறார்கள். அங்கே தூதராக சென்ற பாப்லோ நெருடா ரிப்பப்ளிக்கனுடைய ஆதரவாளராக மாறி மக்களோடு தெருவில் போராடுகிறான், தூதர் பதவியை இழக்கிறான். அதோடு மட்டுமில்லை, ஒரு 2000க்கு மேற்பட்ட அகதிகளை சிலியிலிருந்து, ஸ்பெயினிலிருந்து சிலிக்கு தப்பித்து போவதற்கு வழி செய்கிறான்.
ஸ்பெயின் இன் அவர் ஹார்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு கவிதைகள் எழுதுகிறான். பாசிசத்துக்கு எதிரான நடவடிக்கைகளில் இறங்குகிறான். 1942 வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அது 1930களின் இறுதியில் இலங்கையிலிருந்து வந்த அனில் டி சில்வா அவர் தான் பெங்களூரில் வந்து ஒரு பெங்களூர் மக்கள் இயக்கம், கலை இயக்கம் ஏதோ ஒன்று தொடங்குறார். 42ல் வெள்ளையனே வெளியேறு இயக்கம், 46ல் கப்பற்படை புரட்சி இயக்கம்.
இந்திய மக்கள் நாடக மன்றம் ஏதோ ஒன்று இல்லை,
ஐபிடி இல்லை, அவர் பெங்களூரில் முதல்ல வந்து டிசில்வா ஆரம்பிக்கிறது வந்து அதனுடைய பேர் வந்து பெங்களூர் நாடகம் மன்றம்னு ஆரம்பிக்கிறாரு.
அவர்
42ல் பிரிட்டிஷார் ஏற்படுத்திய பஞ்சம் பஞ்சம்னு பேசுவோம், நோ, அது வந்து செயற்கையாகவே பிரிட்டிஷார் ஏற்படுத்திய பஞ்சம். ஏன்னா உலகப்போர், இரண்டாம் உலகப்போர் நடக்குது. இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் காலனி ஆதிக்க நாடுகளிலும் இருந்து உணவு தானியங்கள் அனைத்தையும் பிரிட்டிஷ் படைகளுக்கு திருப்பி அனுப்புகிறார்கள், டைவர்ட் பண்ணி அனுப்புகிறார்கள். எனவே செயற்கையாக உருவாக்கப்பட்ட பஞ்சம். அந்த பஞ்சத்துக்கு எதிராக பஞ்சத்தில் அடிபட்ட மக்களுக்கு ஆதரவாக கலைஞர்கள் தெருவில் இறங்கி போராடினார்கள், நாடகங்கள் நடத்துகிறார்கள், கலை வடிவங்களை தெருவுகளுக்கு கொண்டு போகிறார்கள், மக்களுக்கு நிதி திரட்டுகிறார்கள். இப்போதான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பூர்ணச்சந்திர ஜோஷி, PC Joshi, ஒரு பொதுவான கலை இலக்கிய அமைப்பு கம்யூனிஸ்டுகளுக்கு வேண்டும் என்று சொல்லும்போது தான் இப்டா பிறக்கிறது, இந்தியன் பீப்புள்ஸ் தியேட்டர் அசோசியேஷன். அதில் பீப்புள்ஸ் தியேட்டர் என்ற வார்த்தையை முன்மொழிந்தவர் அணுசக்தி விஞ்ஞானி ஹோமி பாபா. இது பல பேருக்கு தெரியாது. அங்கிருந்து தான் பிறக்குது இப்டா. MBS என்ற மாபெரும் கலைஞன் பாப்லோ நெருடாவுக்கு ஒப்பானவன் என்பதற்காகத்தான் நான் இதை சொல்கிறேன். ஒரு கலைஞனுடைய கடமை என்ன, கலை இலக்கியம் எதற்காக இருக்க வேண்டும்? இப்போ இங்கே பாடினாங்க இல்லையா, மிக எளிமையான பாரதியாருடைய பாடல்களை நான் வந்து ஸ்கூல் லைஃப்ல இருந்தே வாசித்து கொண்டு வருகிறோம், பாடிக்கொண்டு அல்ல. அதை வாசிக்கும் போது, அதை பாடும்போது தான் தெரிகிறது. என் பையன் இங்கே வந்திருக்கிறான், மகன். அவன்கிட்ட கேட்டான், அவன்கிட்ட சொன்னேன், சிட்டுக்குருவியை பாடும்போது ஆரம்பிக்கும் போது சிட்டுக்குருவி நடக்கிற மாதிரி இருக்கும் நம்ம முத்தத்தில். நீங்கள் மறுபடியும் கேளுங்க. அந்த பாட்டு தொடங்க போகும்போது போக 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 பார்த்தோம்னா சிட்டுக்குருவி பறக்கிற மாதிரி இருக்கும். பாடலுடைய அடுத்தடுத்த சரணங்களில் சிட்டுக்குருவி ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு பறக்கிற மாதிரி இருக்கும். கேளுங்க. இவன் தான் மக்கள் கலைஞன். இசை என்பது என்னவென்று அந்த ரெண்டு கட்டுரை பேராசிரியர் சொன்னார் இல்லையா, நான் அதை உள்ளுணர்வோடு வேண்டும் என்று தான் அதில் நான் வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன். இசை என்பது தெய்வீகமானதும் அல்ல, யாரோ ஒரு சாமியாலே இல்லை யாரோ கடவுளாலேயும் எழுதப்பட்டதில்லை. இசை என்பது மக்களுடைய சொத்து, மக்களுக்கு சொந்தம். இந்த தோழர் ஆ குமரேசன் உட்கார்ந்திருக்கிறார். அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயத்தோடு நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நேற்று அவர் வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி அனுப்பினார் எம்பி இந்த நிகழ்ச்சி பற்றி.
எல்லா எம்பிஎஸ் சொல்லியிருக்கிறாரு, எல்லா விதமான பண்டங்களைப் போலவே, உற்பத்தி பண்டங்களைப் போலவே இந்த முதலாளித்துவ சமுதாயத்தில் இசையும் கலையும் ஒரு கமோடிட்டியாகத்தான் இருக்கிறது. கமோடிட்டினா என்ன? ஒருத்தன் விற்பான், ஒருத்தன் வாங்குவான். ஆனால் இசை என்பது மக்களுக்கு சொந்தமானது. கொடுப்பவனும் எடுப்பவனும் அங்கு இல்லை. அதனுடைய அடையாளம் தான் சேர்ந்திசை, கூட்டிசை, சமுதாய இசை. சமுதாய இசைனா என்ன? நமக்கு உட்கார்ந்துருக்கிறோமே அதுதான் சமுதாய இசை. இங்கே கொடுப்பாரும் இல்லை, எடுப்பாரும் இல்லை. இசை என்பது எல்லாருக்கும் சொந்தம், அதுதான் மக்கள் இசை. அதை நிலைநாட்டிய மாபெரும் கலைஞன் தான் எம்பிஎஸ். அவருக்காக ஒரு விழாவை இங்கே மத்திய சென்னை எடுத்திருப்பது என்பது உள்ளபடியே என்னை உணர்ச்சி வசப்பட வைக்கிறது. நான் இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் நானும் வந்து ஒரு மாதிரி ஆயிடுவேன். எம்பிஎஸ்ஐ கொண்டு செல்வோம், சேர்ந்து இசையை கொண்டு செல்வோம். இசை என்பது மக்களுக்கு சொந்தமானது என்பதை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் பிற கலைகளைப் போலவே ஊரெங்கும் சென்று கொண்டிருக்கிறது. அதனுடைய பொன்விழாவில் இப்படியான ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது, ஏற்பாடு செய்வது, அதற்கு என்னையும் அழைத்திருப்பது, பீட் எம்ஓசியையும் அழைத்திருப்பது மிக சிறப்பான ஒன்று. உங்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அவ்வளவுதான். இந்த நூலை எழுதுவதற்கு நான் எனக்கு யார் யார் உதவி செஞ்சாங்க அப்படின்றது ஒரு நீண்ட பட்டியல். அதுக்கு பிரளயன் எனக்கு 5 நிமிஷம் கொடுக்க மாட்டாருன்னு தெரியும். ஆகையினால் போர்வை கூட போடுங்க. ஆகையினால் அனைவருக்கும், எனது குடும்பத்தார் உட்பட, எனக்கு உதவி செய்த நண்பர்கள் உட்பட, தாமியேஸ் காசா உட்பட, சாஜி சார் சொன்னார், விகாஸை நான் நூலில் குறிப்பிட்டிருக்கிறேன். யாரையும் நான் விடலை, அப்படி விட்டிருந்தா என்னை மன்னிச்சுக்குங்க. எம்பிஎஸ்ஐ போற்றுகிறேன். தாமியேகாசாவுக்கு நன்றி. இந்த நூலை வாங்கி வாசித்தவர்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள், இந்த நூலை பற்றி சொல்லுங்கள். எம்பிஎஸ்ஐ கொண்டாடுவோம், சேர்ந்து இசையை கொண்டு செல்வோம். மக்களுக்கானது கலை, கலை மக்களுக்கானது, மக்கள் கலைஞர்களுக்காக. நன்றி.